ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றாம் உலகப் போராக மாற வாய்ப்பிருப்பதாக முன்னாள் இராணுவ தளபதி வெலாரி ஜெலன்ஸ்கி ஒரு முக்கியமான தகவல் கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா இது வந்து ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ள மிகப்பெரிய போராக மாற வாய்ப்பிருப்பதாக ஒரு முக்கியமான தகவல் கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா இதனால் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து இந்தியா எவ்வளவு பெரிய சஃபர் ஆக போகுது, இந்தியா இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை ரஷ்யா உக்ரைன் போர், அதாவது 2022 ரெண்டு நாட்டு பிரச்சனையா இருந்தது. இப்பொழுது ரெண்டு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாடுகளும் சப்போர்ட் பண்ணி ஜியோ பொலிட்டிக்கல் வைஸா உலக அளவில் இந்த பிரச்சனையா வந்து மாறி நிற்குது. ஆக்சுவலா ரஷ்யாவுக்கு வந்து நார்த் கொரியா மற்றும் ஈரான் வந்து உள்ள சப்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரியே இந்த பக்கம் உக்ரைன் சைடு வந்து உலக அளவில் அமெரிக்காவாகட்டும், பிரிட்டானியாவாகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், அதை சுற்றி இருக்க சின்ன சின்ன நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இப்பொழுது நார்த் கொரியாவுக்கு கிட்டத்தட்ட 10,000 படை வீரர்களை கொண்டு வந்து உள்ள இறக்கியிருக்காங்க. அதே மாதிரியே இந்த 10,000 படை வீரர்கள் வந்து ரஷ்யாவினுடைய இராணுவ உடைகளை அணிந்து ரஷ்யாவுக்காக உள்ள வந்து சண்டை போட வந்திருக்காங்க. அதே மாதிரியே ஈரான் வந்து அவர்களுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி வந்து ஃபுல்லா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. அதே மாதிரியே இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி வந்து உக்ரைனை அடிக்கிறதுக்காகவே உள்ள கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதே மாதிரியே இந்த சைடு வந்து உக்ரைன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவர்களுடைய முக்கியமான நண்பன்னா அது அமெரிக்கா தான். கிட்டத்தட்ட 2022 வந்து போர் ஆரம்பிச்சது. இன்னைக்கு 2024, 2 வருஷத்துல $180 பில்லியன் மட்டும் தன்னுடைய ஆயுதங்களை வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து ஆயுதத்தை வந்து அவர்களுக்கு உள்ள வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே பிரான்ஸ் ஆகட்டும், பிரிட்டானியாவாகட்டும், இந்த 3 நாடுகளும் வந்து தன்னுடைய எல்லா படைகளையும், தன்னுடைய எல்லா விமானங்களையும், போர் விமானங்களை எல்லாத்தையுமே வந்து உள்ள சப்ளை பண்ணிட்டே இருக்காங்க, ஆயுதங்களை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இப்போ ரீசன்ட் டைம்ல அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தன்னுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ல நீங்க வந்து டைரக்டா உக்ரைன்ல இருந்து நீங்க ரஷ்யாவை தாக்கறதுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது என்ன பிரச்சனைனா, இது வரைக்கும் 2022 இருந்து 2024 வரைக்கும் 2 வருஷத்துல என்ன பண்ணாங்க, ரஷ்யா வந்து தன்னுடைய படைகளை உக்ரைனுக்குள்ள ஆக்குபை பண்ணி கிட்டத்தட்ட 80% வந்து உக்ரைனை ஆக்குபை பண்ணிட்டாங்க. இன்னும் 20% தான் உக்ரைன் வந்து உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருக்கு. பேலன்ஸ் எல்லாமே ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் இருக்க 20% கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா உக்ரைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யாவுடைய கண்ட்ரோல்ல வந்துடும். ஆனா அவர்கள் வந்து விட்டு கொடுக்காம தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா இனி வந்து இப்ப என்ன பிளான் பண்றாங்க, அமெரிக்கா வந்து இங்கிருந்து நம்ம வந்து உக்ரைன்ல இருந்து ரஷ்யாவை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோம்னா அவர்கள் படையை பின்வாங்குவாங்க, இங்கிருந்து திரும்பி ரஷ்யாவுக்குள்ளேயே ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பிளான் பண்றாங்க. அதற்காக தான் இங்கிருந்து படைகளை அங்க அனுப்ப பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா இதற்காக அணு ஆயுத சோதனையே வந்து அவர்கள் அனுப்ப பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு யோசனையை முன்வைக்கும் போது ரஷ்யாவிட்ட ஆல்ரெடி அவர்களிடம் நிறைய வெப்பன்ஸ் இருக்கு. இதுவரைக்கும் அமைதியா இருந்த ரஷ்யா வந்து திடீர்னு எங்கனால அணு ஆயுத சோதனையே நடத்த முடியும், எங்கனால அணு ஆயுதத்தை வந்து திடீர்னு ஒரு சோதனையை மட்டும் நாங்கள் நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அவர்கள் வந்து அணு ஆயுத சோதனை மட்டும்தான் நடத்த கிடையாது, மற்றபடி எல்லா டெஸ்ட்டையும் வந்து நடத்தியிருக்காங்க. திடீர்னு வந்து உக்ரைன் மேல ஒரு வெப்பன் டெஸ்ட்டை நடத்தியிருக்காங்க. இது வந்து உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி தெரியாம ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இப்பொழுது என்னன்னா, இது வந்து ஜனவரி 20 வரைக்கும் ஏன் வந்து ஒரு டெட்லைன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, உக்ரைனுடைய முன்னாள் ராணுவ தளபதி ஆக்சுவலா ஜனவரி 20ஆம் தேதி இப்பொழுது இருக்க அமெரிக்காவினுடைய பிரதமர் ஜோ பைடன் வந்து அவருடைய பதவி வந்து ஜனவரி 20ஆம் தேதி முடியுது. அப்பொழுது புதிய பிரதமர் டொனால்டு ட்ரம்ப் வந்து வராரு. ஆக்சுவலா அவர் வந்து ஆல்ரெடி பதவியில் இருக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நான் வந்து பதவியிலுக்கு வரும் பொழுது நான் பதவியேற்ற 24 மணி நேரத்திலேயே என்னுடைய எல்லா உதவியும் வந்து உக்ரைன் கொடுக்குற எல்லா உதவியும் டோட்டலா நிறுத்த போறேன். ஏன் நான் என்னுடைய வரி பணம், அமெரிக்கா மக்களுடைய வரி பணம் நான் வந்து எதுக்கு மற்ற நாட்டுக்கு செலவு பண்ணணும், நான் வந்து உனி வந்து எல்லா செலவையும் வந்து டோட்டலாக நிறுத்த போறேன், உக்ரைனுக்கு வந்து நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி டைரக்டா வந்து அறிவிச்சிருந்தார். அதனாலதான் வந்து ஈஸியா வந்து அவரால் அமெரிக்காவில் ஜெயிக்க முடிஞ்சது. அதே மாதிரி ஜனவரி 20ஆம் தேதி வந்து 24 மணி நேரத்துல தன்னுடைய போரை வந்து டோட்டலா நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தெரிவிச்சாரு. ஆக்சுவலா ஜனவரி 20ஆம் தேதி அவர் வர்றக்குள்ள இந்த பிரச்சனை வந்து ஓஞ்சிருச்சுன்னா முடிஞ்சது, இல்லைன்னா அவர் வந்தாருன்னா கண்டிப்பா 24 மணி நேரத்துல எளிதா வந்து ரஷ்யாவுனால சக்சஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு தூரம் போனதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய அந்த படைபலம் தூண்டுதல்னால தான் இவ்வளவு தூரம் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்க, அதாவது உக்ரைனை சுற்றி இருக்க எல்லா நாடுகளும் அஞ்சருக்கு முக்கியமான காரணம். இப்பொழுது வந்து உக்ரைனை ஆக்குபை பண்றாங்க. ஆக்சுவலா உக்ரைனை ஆக்குபை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அதை சுற்றி இருக்க மற்ற நாடுகள் போலந்து ஆகட்டும், இத்தாலி ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், இந்த குட்டி குட்டி கண்ட்ரி இருக்கு, அதை வந்து ரஷ்யா ஆக்குபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள் பயப்படுறாங்க. அதனாலதான் விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அவர்களிடம் ஆயுத பலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அதனாலதான் ரொம்ப ரொம்ப பயந்துட்டு தொடர்ந்து வந்து சப்ளை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அவர்களால ரொம்ப நாள் சப்ளை பண்ண முடியாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றாம் உலக போரா மாறுச்சுன்னா உலகத்துல பல்வேறு நாடுகள் மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதுவும் உணவு தட்டுப்பாடு, விலைவாசி கட்டுப்பாடு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனையா வந்து மாறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலா அதுவும் முக்கியமா இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா 40% வந்து கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யாட்டிருந்து தான் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். ஏன்னா அவன் வந்து ரேட் வந்து ரொம்ப சீப்பா கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இது வரைக்கும் நம்ம கல்ஃப் கண்ட்ரியில தான் 2021 2022 வாங்கிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வந்து அவன் வந்து ரொம்ப சீப்பா கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, அதாவது அமெரிக்கா வந்து நிறைய நாடுகள் மீது பொருளாதார தடை விதிச்சாங்க. ஆனா இந்த சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ரொம்ப சீப்பா கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு ரீசன்னால நம்ம ரஷ்யாட்ட வந்து அதிகமா வாங்கிட்டு இருந்தோம். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் வந்து மிகவும் பெரிய அளவில் வெடிச்சிச்சுன்னா இந்த பிரச்சனை இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்து மிகவும் பெரிய உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதை இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. ஆக்சுவலா இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏறுச்சுன்னா மற்ற எல்லா பொருளுடைய விலை வந்து மிகவும் உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அன்றாட உபயோகிக்கும் எல்லா பொருளுடைய விலையும் ஏறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இயற்கை எரிவாயு நம்ம எல்லாத்தையுமே வந்து மேக்சிமம் வந்து கல்ஃப் கண்ட்ரில தான் வாங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கோதுமை வந்து மேக்சிமம் வந்து இந்த உக்ரைன்ல இருந்தா அதிகமா வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த பிரச்சனை காரணமாக அங்க வந்து உக்ரைன்ல வந்து ஆல்ரெடி மிகப்பெரிய தட்டுப்பாடு போயிட்டு இருக்கு. அதை வந்து இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா தான் இருக்கு. அதே மாதிரியே சன்ஃபிளவர் ஆயில் வந்து உக்ரைன்லயும் ரஷ்யாவிலையும் அதிக அளவில் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி விவசாயத்துல நிறைய பொருட்கள் வந்து இந்த ரெண்டு நாட்டில் அதிகமாக கிடைக்குது. ஆக்சுவலா இந்த பிரச்சனை காரணமாக ஒரு மிகப்பெரிய தட்டுப்பாடு வந்து அக்ரிகல்ச்சர் மூலமாக ஏற்படுவது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வருங்காலத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.